என் பையனோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ரெண்டு பையனோட ட்ரெஸ்ஸும். அதுக்கப்புறமா இதுதான் என்னோடய ட்ரெஸ்ஸு, எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து காலையில் இட்லி, இடியாப்பம், பணியாரம் சுட்டு சாப்பிட்டாச்சு. அதை எடுக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் எங்கள் ஊருக்குள்ளே போனோம். போய் இங்கே என்ன எங்கள் ஊரில் இன்றைக்கி மதரசா ஓப்பனிங் ரம்ஜான் அன்னைக்கு அங்கே போய் கலந்துட்டு எல்லா ஜமாத்தாரும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது மதரசாங்கிறனால இந்த மாதிரி இருந்துச்சு. இதே எங்கள் ஊருக்குள்ளே போனோம்னா கொடிலாம் ஏற்றுவாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்கறக்கு, வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி மதரசாங்கிறனால ஜமாத்தாருங்க எல்லாருமே எங்கள் ஏரியாவுக்கு வந்து ஆஜியார் வந்து நிறையா பயான் கேட்டார். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே பார்த்துட்டு வரக்கே கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வேக வேகமாக பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க அம்மா மொதல் நாள் நைட்டே. அதுக்கப்புறமா வந்து பிரியாணி வச்சாச்சு. வச்சு பிரியாணி, மட்டன் கிரேவி, தயிர் சட்னி, பாயாசம் வச்சு இன்றைக்கி ரம்ஜான் சிறப்பாக முடிஞ்சுது. வாங்க சாப்பிட்லாம். பாய்.